சத்தியமா சொல்றேன் நான் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி என்னமோ ஏதோ நினைச்சேன் புதுசா என்ன சொல்றது செவ்வாய் கிரகத்துல ஐடி கம்பெனி கட்டப்படும் காத்துல கல்வீடு கட்டப்படும் அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் வீட்டுக்குள்ளே ஏரோப்ளேன் ஓட்டப்படும் இந்த மாதிரி விடுவோமா நம்ம சிஎம் அவர்கள் அடிச்சு மாதிரி அடிச்சு விடுவோமா ஒரு படத்துல நம்ம வடிவேல் சார் இந்த எம்டி எடுத்து இப்படி காட்டவாறு தெரியுமா அந்த மாதிரி ஒவ்வொரு வாக்குறுதியும் படிச்சுட்டு அந்த எம்டி பாக்கெட்டை இப்படி நம்ம காட்ட வேண்டியதுதான் ஒரு மருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற கிட்னி திருட்டு அதுதான் நாடறிஞ்ச அதை நான் திருச்சியிலேயே பேசியிருந்தேன் ஆனா அதுல நம்ம நாமக்கலை சேர்ந்தவங்க தான் அதிகமா பாதித்து பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க அதிலும் குறிப்பா விசை தறையில் பணிபுரியும் ஏழை பெண்களை குறிவைத்தே அந்த கிட்னி திருட்டு சொல்றாங்க யாரா இருந்தாலும் நம்ம ஆட்சி அமைஞ்சதும் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்னப்பா இந்த விஜய் எங்க போனாலும் கேள்வியா கேட்கிறாரு இவர் வந்தா என்ன கேட்டதுக்கு ரெண்டு இடத்துல அதுக்கான விளக்கத்தை ஒண்ணு சொன்னோம் கல்வி ரேஷன் மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம் போக்குவரத்து பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு அடிப்படை எல்லாரும் சொன்னாங்க அதே தான் இவரும் சொல்றாரு புதுசா என்ன சொல்றாரு புதுசா எதுவுமே ஐயா அரசியல் மேதைகளே பெரியவங்களே ஒரு மனுஷனுக்கு சாப்பிடறதுக்கு நல்ல சோறு படிக்கிறதுக்கு நல்ல கல்வி குடிக்கிறதுக்கு நல்ல குடிநீர் அவனை பாத்துக்கிறதுக்கு நல்ல மருத்துவ வசதி வேணுங்கிற இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு நல்ல போக்குவரத்து அதுக்கான சாலை வசதி பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை இதுதானே ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை இன்னைக்கும் இது நம்ம எல்லாருக்கும் இது தேவை தானே அப்புறம் அதை சரியா செய்வோம்னு சொல்றது தானே சரி அதனாலதான் சொன்னோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அது மட்டும் தான் சொல்லுவோம் அதை மட்டும் தான் செய்வோம் இந்த திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை எப்பவுமே கொடுக்க மாட்டோம் புதுசா சொல்லுங்க புதுசா சொல்லுங்க என்னத்த புதுசா சொல்றது புதுசா என்னப்பா சொல்றது செவ்வாய் கிரகத்தில் காத்துல கல்வீடு கட்டப்படும் அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் வீட்டுக்குள்ளே ஏரோப்ளேன் ஓட்டப்படும் இந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நம்ம சிஎம் அவர்கள் அடிச்சு விடுவாரு அந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நான் ஏற்கனவே சொன்னதை தான் திரும்பவும் சொல்றேன் ஒன்னு இந்த பாசிச பாஜக அரசோட எப்பவுமே நாங்க ஒத்து போக மாட்டோம் ஒன்னு இரண்டாவது இந்த திமுக அரசு மாதிரி அண்டர்கவுண்ட் டீலிங் மறைமுக உறவுக்காரர்களா இந்த பாஜக எப்பவுமே நாம இருக்க மாட்டோம் ரெண்டு மூணாவது மூச்சுக்கு முன்னூறு தடவை அம்மா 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 சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த விஷயத்தை டோட்டலா மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கூட்டணி ஒண்ணு அமைச்சுக்கிட்டு கேட்டா தமிழ்நாட்டோட நலனுக்காக இந்த பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கோம் சொல்லிக்கிறாங்களே அவங்கள மாதிரியும் நாம இருக்க மாட்டோம் இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் இந்த பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாங்க நீட்டை ஒழிச்சுட்டாங்களா தேவையான அந்த நிதியை முழுச கொடுத்துட்டாங்களா இல்லம்மா தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லா தான் சரியா செஞ்சிட்டாங்களா எதுக்காக இந்த சந்தர்ப்பவாத நான் கேட்கல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட உண்மையான தொண்டர்கள் அவங்க கேட்கிறாங்க சரிப்பா அவங்க கூட்டு பொறியியல் எதையாவது கிண்டிக்கிட்டோம் நமக்கு எதுக்கு மக்களே இன்னொரு முக்கியமான விஷயம் இத கவனமா கேளுங்க அதிமுக பாஜக நேரடி ஒரு உறவுக்காரர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட கூட்டணி மேல மக்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும் ஆனா அட் சேம் டைம் இந்த திமுக குடும்பம் இந்த பாஜக உறவுக்காரர்களா இருக்காங்க மறந்துடாதீங்க வரப்போற தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போற தேர்தல் நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மாதிரி வெளியில அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க ஆனா உள்ளுக்குள்ள வேணாம் மக்களே ஜாக்கிரதை யோசிங்க அதனாலதான் மறுபடியும் சொல்றேன் திரும்பவும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு அதாவது ஒன்னு மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட எளியோரின் குரலா இருக்கிற களத்துல இருக்கிற டிவிக்கு இன்னொன்னு கொள்கை என்ற பேர்ல மக்களை ஏமாத்திக்கிட்டு கொள்ளையை அடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை ஏமாத்துற இந்த டி எம் கே இந்த பேருக்கு நடுவில் இப்படி ஒரு மோசமான ஒரு ஆட்சியை கொடுக்கிறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி உங்க நம்ம டிவி கே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா சாரி இப்ப ஆட்சி அமைக்கணுமா கேட்டேன் சாரி சாரி நண்பா நன்றி தோடா தோழி என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா என்ன இவ்வளவு நம்புறீங்களா பாத்தலாம் ஒரு கை பார்த்தலாம் சத்தியமா சொல்றேன் நான் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி என்னமோ ஏதோ நினைச்சேன் சத்தியமா பார்த்துடலாம் கான்பிடண்டா இருங்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்